ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் RobertMeena. இன்றைக்கி நாள் நம்மளுக்கு எப்படி போகுது அப்படின்னு வாங்க இந்த vlogல போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நான் வந்து ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வாசலுக்கு சாணி போட்டு வாசல்லாம் பெருக்கி விட்டு கோலம்லாம் போட்டுட்டேன். நல்லாவே விடிஞ்சிருச்சு. நைட்டு நான் லேட்டாக தூங்கினால லேட்டாக தான் எந்திரிச்சேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்கு. சாப்பாடு வந்து வடித்து விட்டுட்டேன். குக்கரில் வந்து விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. மாமா வந்து ஊருக்குள்ளே போயிருக்காங்க, வண்டிக்கு போயிருக்காங்க. தம்பி வந்து இப்போ நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தம்பி என்கிட்ட இருக்கவே மாட்டேன்ட்டு அழுதுகிட்டே இருந்தான். அவங்க அப்பா விட்டுட்டு போனதுலேருந்து அழுதுகிட்டே இருந்தான். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம குழம்பு வந்து கூட்டி வச்சிடலாம். சாம்பார் வந்து கூட்டி வச்சிடலாம். சாம்பாருக்கு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா மணி வந்து எட்டரை. கிச்சன் வேலை எல்லாமே நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் ஊற்றாமல் அந்த உப்பு பருப்பு நம்ம குக்கரில் வேக வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து வடைச்சட்டில் வந்து நெய்யை போட்டு சூடு பண்ணி பருப்பில் இன்றைக்கி தான் மொத மொத அவனுக்கு நெய் ஊற்றி சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கிறேன். அவனுக்கு எது ஊட்டினாலுமே சேராது. ஏன் செல்லை பார்த்தே வந்துட்டுருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாண்டில் வச்சுருக்கேன் மொபைலை. அதனால் அந்த கருப்பு கலரில் இருக்க ஒட்டியும் அதையே பார்த்து வந்துக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு எட்டரைக்கு சாப்பாடு ஊட்ட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மாமா வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் மாமாட்ட தம்பியை கொடுத்துட்டு காலிஃப்ளவர் வச்சுருந்தேன். அதை வந்து மாமா வந்து காலிஃப்ளவர் பொரியல் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன், காலிஃப்ளவர் சாம்பார் வைக்கலான்னு சொல்லி பார்த்தேன். மாமா வந்து காலிஃப்ளவர் பொரியல் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக சுடு தண்ணியை ஊற்றி அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்ருக்கேன். அதில் பூச்சி புழு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா செத்து போயிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் சுடுதண்ணியில் நம்ம ரொம்ப நேரம் வச்சுருந்தோம் அப்படின்னாலும் அதுலேயே வெந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அப்படின்ட்டு சுடுதண்ணியில் காலிஃப்ளவரை ஊற வச்சுட்டு நான் வெங்காயம் உரிச்சிட்ருக்கேன் அதை பொரியலுக்காக. நான் அந்த பொரியல் பண்ணுறப்ப மணி எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்து. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா காலிஃப்ளவரை வந்து அதில் சேர்த்துட்டு உப்பு வந்து நம்ம தண்ணியில் சுடுதண்ணிலே போட்டிருப்போம் போட்டிருந்தேன். அதனால் நான் வந்து உப்பு கம்மியாக தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மட்டன் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். மட்டன் மசாலா பொடி போட்டுக்கிட்டேன். ரெட் சில்லி பவுட்ரு தான் போடுவாங்க. நான் வந்து எனக்கு அது பிடிக்காது. அதனால் நான் வந்து மட்டன் மசாலா பொடி போட்டுக்கிட்டேன். இப்போ தம்பி பாருங்களேன் வெளியே வந்துட்டு இப்போ நான் உங்க உங்கள்கிட்ட நான் அவனை காமிக்கிறேன்.
ஏய் இந்தடா, ஏய் ஏய் எங்க வர?
நம்ம ஊரில் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து மழை வந்து பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு நாளாக தொடர்ந்து மோடமாகவே இருந்துச்சு, மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் விறகு எல்லாமே நனைஞ்சு போச்சு. பாதி ம விறகு வந்து மண்ணோட மண்ணாக மக்கி போச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், விறகெல்லாம் எடுத்து காய போட்டு நம்ம சாப்பாடு வடிக்கிறத மட்டும் அடுப்பில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த விறகுலாம் எடுத்து காய போடலாம் அப்படின்ட்டு காய போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே தம்பியை குளிப்பாட்டினேன். குளிப்பாட்டிட்டு அவனுக்கு பொட்டு பவுடர் எல்லாம் அடிச்சு விடலாம் அப்படின்ட்டு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். டிவி பார்த்துக்கிட்டே நான் எல்லா வேலையும் பார்த்தேன். அதனால் நான் அந்த டிவி போட்டுட்ருக்கனால அவனும் டிவி பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் துரை வந்து என்னை கொஞ்சிறாராமா, என் கூட நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்தான். அவனை எப்படியாச்சும் தூங்க வச்சிடணும் அப்படின்றதுக்காக நான் அவன் கூட ரொம்ப நேரம் முடிக்க உட்காந்துருந்தேன். ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் விளாண்டுக்கிட்டே தான் இருந்தான் தம்பி. ஒரு வழியாக நான் தம்பி வந்து தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு வீட்டில் நான் நேற்று துணி துவைச்சி போட்டிருந்தேன். அந்த துணியெல்லாம் எடுத்து மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்ருக்கேன்.
வாய்ஸ் என்ன மீனா இவ்வளோ கன்றாதியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு கோல்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் வாய்ஸ் இப்படி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.